அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம ருதுராஜ் கைக்வாட் இங்கிலாந்துல போய் County Cricket விளையாட போறாரு. அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் அப்டேட்ஸை தான் இன்னைக்கான வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ருதுராஜ் கைக்வாடை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா IPL அவர் பிளே பண்ணாரு. CSKக்கு பாதியில் அவர் விளையாடிட்டு இருக்கப்பவே இன்ஜுரியால சஃபர் ஆக மிட் ஆஃப் the சீசன்ல இருந்தே ரூல்ட் அவுட் ஆனாரு. ரஞ்சி டிராஃபில நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாலும் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்லயும் இந்தியா A வர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ்க்கான ஸ்குவாட்லையும் அவர் எடுக்கப்படல. இது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். இந்த டைம்ல தான் இவருக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இங்கிலாந்துல போய் County Cricket விளையாடுறதுக்கான வாய்ப்பு. County Championship டிவிஷன் 1 எந்த டீமுக்காக விளையாட போறாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒன் ஆஃப் the best டீமான Yorkshire டீமுக்காக தான் இவர் பிளே பண்ண போறாரு. இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரிஸ் நடக்கிற இதே டைம்ல தான் இங்கிலாந்துல கவுண்டி சாம்பியன்ஷிப்பும் நடக்க போகுதுங்கிறது தகவல். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அடுத்து நடக்கக்கூடிய இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸ்ல அவர் கிடையாது. பட் இருந்தாலும் ரஞ்சி டிராஃபில நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்திருக்காரு. மேபி ஏதாச்சும் இன்ஜுரிஸோ இல்லாட்டி எந்த பிளேயர்ஸ் ஆகட்டும் அவுட் ஆஃப் ஃபார்ம் போனாங்க அப்படின்னா இவர் திரும்ப டீம்ல எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்ற மாதிரியும் ஒரு சைடு சொல்றாங்க. அது என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்தான் பார்க்கணும். மகாராஷ்டிரா பான் பேட்டர் ஃபர்ஸ்ட் டைமா யாக்ஷாவால சைன் பண்ணப்பட்டு County Championship விளையாட போறாரு. ஜூன் 22 County Championship ஆனது தொடங்குது. பட் கெய்க்வாட் ஜூலைல தான் ஜாயின் பண்ணுவாருங்கிற மாதிரி சோர்சஸ் வருது. Yorkshire வெர்சஸ் சர்ரேக்கு எதிரான மேட்ச்ல தான் இவர் ஃபர்ஸ்ட் டைமா களம் இறங்குவாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. நிறைய பிளேயர்ஸ்க்கு கவுண்டி ஆப்ஷன் வந்தாலும் கண்டிப்பா அங்க போய் விளையாடணுமான்னு நினைப்பாங்க. பட் இவரோ இந்தியன் டீம்ல சான்ஸ் கிடைக்கலனாலும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்துக்கு போனது என்ன பொறுத்த வரைக்கும் ஹாப்பியா தான் இருக்கு. அண்ட் விராட் கோலி வேற ரிட்டையர்மெண்ட் ஆனது கண்டிப்பா இவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கூட இருக்கலாம். ஏன்னா IPL நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா CSKக்கு ஆஸ் அ ஓபனரா தான் லாஸ்ட் இயர்லாம் பெர்ஃபார்ம் பண்ணாரு. பட் இந்த இயர் ஒன் டவுனாக விளையாடினாரு. மேபி அவரோட ஒப்பீனியன்ல ஒன் டவுன் பேட்ஸ்மேனா நம்ம இருக்கலாங்கிற மாதிரியான ஐடியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விராட் கோலியும் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக அந்த ஸ்பாட்டை இவர் ஃபில் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மேபி அதை ஒரு தாட்டா கூட வச்சுக்கிட்டு இவர் County Cricket விளையாட வந்திருக்கலாம். நம்ம இந்தியா இங்கிலாந்து 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட போறாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். 4th and 5th test match நடக்கும்ல, அந்த டைம்ல கைக்வாட் இங்கிலாந்துல தான் இருப்பாருங்கிற மாதிரி தெரிய வருது. ஏன்னா லாஸ்ட் 2 மேட்சஸும் ஜூலைல நடக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் கெய்க்வாடும் ஜூலைல தான் இங்கிலாந்து போற மாதிரியான ஒரு பிளான்ல இருக்கிறாரு. இன்னொரு ஒரு சோகமான விஷயம் என்னன்னா India A versus England Lions இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுல கூட நம்மளோட KL ராகுல் நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்திருந்தாரு. அதுல கூட இவருக்கு வாய்ப்பு கிடைக்காதது எனக்கே பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு CSK ஃபேனாவோ ஒரு இந்தியன் டீம் ஃபேனாவோ ஏன் ஒரு கெய்க்வாட் ஃபேனாவோ நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதை நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. இது ரிலேட்டடா உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இந்தியன் டொமஸ்டிக் கிரிக்கெட்னு பாத்தீங்கன்னாலும் ஆஃப்டர் செப்டம்பருக்கு அப்புறம் தான் டொமஸ்டிக் மேட்சஸ் நிறைய வர்ற மாதிரி இருக்கும். இந்த டைம்ல இவர் இங்கிலாந்து போய் இவரோட ரெட் பால் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது கண்டிப்பாவே அட்வைசபிள். இது ரிலேட்டடா இவரோட கோச்சஸ் அண்ட் சீனியர்ஸ் கண்டிப்பாவே கன்சல்ட் பண்ணிருப்பாரு. மேபி அவங்களோட கைடன்ஸால கூட இவர் இங்கிலாந்துக்கு டிராவல் பண்ணலாம். யார்க்ஷயருக்காக County Championship மட்டும் இல்ல, One-Day Cup-லையும் இவர் விளையாடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் இவரும் செலெக்ஷனுக்கு அவைலபிள்ங்கிற மாதிரி தான் நமக்குமே தெரிய வருது. One-Day Cup August 5 to September 20 இந்த பீரியடுக்குள்ள நடக்கிறதா இருக்கு. அண்ட் இன்னொரு சைடு நம்ம County Championship நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் டோர்னமெண்ட் அப் டு September 27 வரை நடக்கும். இன் பிட்வீன்ல தான் அந்த One-Day Cup-உம் நடக்குது. எந்த மாதிரி இவர் பிளே பண்ணுவாருங்கிறது தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மோஸ்ட்லி ரெட் பால் ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்ணணுங்கிற அந்த மோட்டிவ்ல தான் தலைவன் இங்கிலாந்து போயிருப்பான். எனக்கு தெரிஞ்சு One-Day Cup-ல விளையாடலனாலும் இவரோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கவுண்டி கிரிக்கெட்டா தான் இருக்குங்கிறது என்னோட தாட். இது ரிலேட்டடா Ruturaj Gaikwad என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்ப்போம். Yorkshire மாதிரியான ஒரு டீம்ல ஜாயின் பண்றதுக்கு எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கு. இங்கிலாந்து மண்ணில் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடணுங்கிறது அண்ட் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுங்கிறது என்னோட one of the dream. And அதுவும் Yorkshire மாதிரியான ஒரு பெரிய கிளப்புக்கு விளையாடுறதுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கவுண்டி சாம்பியன்ஷிப்பும் இருக்கு, One-Day Cup-உம் இருக்கு. இது நல்ல opportunity to own the series அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சென்டென்ஸ் சொல்லி அவரோட தாட்ஸை முடிச்சிருப்பாரு. Gaikwad really happy to play county cricket. As a Gaikwad and CSK ஃபேன்ஸும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவர் இந்தியன் டீமுக்கு கம்பேக் கொடுத்தா அது ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். ஸோ பர்சனலா எனக்குமே ஹாப்பி. ஆஸ் அ ஃபேன்ஸா உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத மறக்காம கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.